ஈஸ்வரப்பட்டர் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசத்திலே நமக்கு பலமுறை உடலை விட்டு பிரிந்து சென்றால் எந்த நிலையை அடைவோம் என்பதை உணர்த்தியுள்ளாரும். இதிலே சில நுணுக்கமான நிலைகளை காட்டுகின்றார்கள். பெரும்பகுதி இந்த பத்திரிகை மற்ற இதுகளெல்லாம் பார்த்தோம் என்றால், ஒருவர் உடலை விட்டு பிரிந்து விட்டார், அவர் கைலாச பதவி அடைந்தார், சிவ பதவி அடைந்தார், வைகுண்டத்தை அடைந்தார் என்றெல்லாம் நாம் பத்திரிகைகளை படிக்கின்றோம், பார்க்கின்றோம். ஆக உடலை விட்டு ஆன்மா பிரிந்து செல்வதை சிவபதவி அடைந்து விட்டார், தெய்வீக நிலைக்கு சென்றிட்டார் என்றெல்லாம் ஆத்மா பிரிந்து அவர்கள் போன பின் நம்முடன் வாழ்ந்தவர்கள் நமக்கு அளிக்கும் அது ஒரு பதவிதானே தவிர எப்பதவியும், அதாவது அது போன்ற பதவியை சிவன் மற்ற கடவுள் யாரும் அப்படிப்பட்ட நிலை நமக்கு அளிக்கப்படுவதில்லை, அளிப்பதும் இல்லை. ஏனென்றால் நம்மை நாமே இப்படி பதவி கொடுத்துக் கொள்கின்றோமே தவிர நிஜத்தில் அவ்வாறு இல்லை என்பதை உணர்த்தி, அது இந்த வாழ்ந்த காலத்தில் இந்த உடலுடன் இருக்கக்கூடிய நிலைகளை காட்டிலும் உடலை விட்டு பிரிந்த பின் ஆவி உலகில் அல்லல் படும் நிலையை மிக கொடிய நிலை என்று உணர்த்துகின்றார். அந்த வாழக்கூடிய காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்துவிட்டு உடலை விட்டு பிரிந்தால் யாருக்கு என்ன தெரியும் என்று இல்லாதபடி வாழும் பொழுதே நல்ல ஆத்மாவாக நல் செயல்களை செய்வித்து நல்ல உணர்வு கொண்டு அமைதி கொண்டு இந்த உலகிலே பற்று பாசம் ஆசை என்ற நிலையில் மனதிலே வேதனையோ சஞ்சலமோ இல்லாதபடி ஓரளவுக்கு அமைதியுடனே இந்த உலக பற்றற்று பிரிந்து செல்லும் ஆத்மாக்களினால் தான் ஆண்டவனாக குலதெய்வங்களாக அந்த குடும்பத்திற்கே ஒரு நல்ல வழிகாட்டியாக அந்த குடும்பத்தை செழிக்க செய்திடல் முடிந்திடும். ஆக அந்த குடும்பத்தில் வாழ்வோரும் குடும்பத்தில் ஏற்கனவே வாழ்ந்து உடலை விட்டு பெரியோர்களை அன்புடன் வணங்கிய அந்த முன்னோர்களை அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் செய்த நிலைகள் கொண்டு நம்மை தெய்வமாக அவர் காக்கின்றார் என்று அந்த எண்ணத் தொடராக பெரியோர்களை முன்னோர்களை தாய் தந்தையரை பக்தி கொண்டு பக்குவ நிலையாக நாம் வணங்கி பழகுவதே மிகவும் சிறந்தது. ஆக குடும்பத்தை இவ்வாறு தான் நாம் கோயிலாக திகழச் செய்ய முடியும். குடும்பமே ஒரு கோவிலாகவும் உருவாக்க முடியும். ஆக பல கோவில்களுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை செய்து பக்தியை கொண்டு அங்கே வணங்குவதை அந்த முறையை காட்டிலும் நம் இல்லத்தையே கோயிலாக ஆலயமாக அன்பு கொண்டதாக இனிமையை வளர்க்கும் இன்பமான இல்லமாக குடும்பத்திலோர் அனைவருடைய எண்ணங்களும் ஒன்று கலந்த நிலையாக மகிழ்ந்து வாழும் சக்தி பெறுங்கள் என்று உணர்த்துகின்றார் ஈஸ்வரப்பட்டர். அது மட்டுமல்ல, இன்னொரு வாக்கையும் கொடுக்கின்றார்.
வாழ்க்கையிலும் மோதிடும் பல இன்னல்களுக்கும் தெளிவு பெறும் பக்குவமாக ஞான வளர்ச்சியின் தொடர்பினை வளர விடுங்கள், உங்களுக்கு அது கிடைக்கும் என்று வாக்கும் கொடுக்கின்றார். ஆக இன்னல்கள் நேரும் பொழுது இப்படி ஆகிவிட்டதே, இப்படி வருகிறதே, இப்படியே இருக்கின்றது என்று எண்ணுவதற்கு மாறாக அதில் தெளிவு பெறும் பக்குவமாக ஞான வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், அதை வளர விடுங்கள் என்று சொல்லுகின்றார். அவை அனைத்திலுமே நாம் இத்தகைய நிலைகளை கடைபிடித்தால் குடும்பத்தில் மற்ற நிலையில் செல்வ செழிப்பு தன்னால் வந்து சேரும். ஆகவே அந்த அடிப்படையிலே நாம் ஞானத்தின் வழித்தொடரை பின்பற்றி செல்ல வேண்டுமே தவிர, அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது நான் நான் தான் என்ற நிலையை நமக்குள் என்றுமே வளர விடாதபடி நம்முடைய செயல் வளர்ச்சியின் பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும். ஆக நாங்கள் நன்றாக இருக்கின்றோம், தெளிவாக செயல்படுகிறோம் என்ற நிலையில் மற்றவர்களை ஒப்பிட்டு அவருடைய வாழ்க்கையெல்லாம் தீமையிலே சிக்கி தீமைகளை அடிமைப்பட்டே வாழ்கின்றார்கள், ஆனால் அவர்களையெல்லாம் விட நாங்கள் மேம்படியாக மேம்பாடு கொண்டு வாழ்கின்றோம் என்று அவர்களை ஒதுக்கி தள்ளி, அல்ல அவர்களை காட்டில் நாம் உயர்ந்த நிலை என்று தான் என்ற நிலைகள் இப்படியெல்லாம் நாம் எண்ணினோம் என்றால் நல் சக்திகள் அது கரை படிந்து விடுகிறது என்பதையும் நமக்கு உணர்த்துகின்றார். அதே சமயத்தில் தீய வழியில் அடிமை கொண்டவரும் அதில் மீள வழி இல்லாமல், உதாரணமாக நல்ல வாழ்க்கை வாழ்வோருடைய எண்ணங்களை எண்ணி பார்த்து அவர்களும் இவர்களை எண்ணி நாங்களும் இவர்களைப் போன்று நல்ல நிலை வாழ வேண்டும், இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணினாலே சிறுக சிறுக அந்த சக்தி ஈர்த்து அவருக்குள் அந்த உயர்ந்த நிலையில் கூடி அவர்களும் நல்நிலை பெற ஏதுவாகின்றது. ஆக நாம் வாழ்ந்திடும் காலத்தில் நம் நினைவுகள் உணர்வுகள் எப்படியெல்லாம் செயல்படுகின்றதோ அதற்குண்டான சக்தி தான் சேமிக்கப்படுகின்றது. ஆகவே ஏதோ எப்படியோ வாழ்கின்றோம் என்று எண்ணாதபடி நமக்கு கிடைத்த அந்த பாக்கியத்தை நாம் சிதற விடாது, நன்மையாக இருந்தாலும் சரி, நன்மையை வளர்க்கக்கூடிய விதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஞானிகள் காட்டிய வழியில நாம் செயல்பட வேண்டும் என்று உணர்த்துகின்றார். உயர்ந்த நிலைகளை எண்ணி உயர்ந்தோரை உற்று நோக்கி அந்த உயர்ந்தோர் உணர்வை வளர்த்து தானும் வளர்ந்து மற்றவர்களை வளர்ச்சி நிலையாக செயல்பட வேண்டும் என்பதை இதில் உணர்த்துகின்றார். ஏனென்றால் நமக்கு வழிகாட்டக்கூடிய நம்மை படைத்த சப்த ரிஷிகளும் உயர்ந்த ஜோதி நிலை பெற்றவர்களும் கூட தனக்கு மேல் உள்ள உயர்ந்த சக்தியை, ஆதிசக்தியை அவர் ஜபநிலை கொண்டு நான் என்ற நிலைப்படாமலே தான் அவர் இயற்கையோடு ஒன்றிதான் அந்த இயற்கையை வணங்கியே வாழ்கின்றார்கள், செயல்பட்டுக் கொள்கின்றார்கள். இந்த முருகா என்று முருகன் சிலையை வடித்த போகரும் சிவசக்தியின் ரூபத்தை இன்றளவும் தியானம் செய்து ஜபநிலையில்தான் அந்த சக்தியை வளர்த்து அந்த முருகனுடைய சிலைக்கும் அந்த சக்தியை ஊட்டி கொண்டுள்ளார். ஆக முருகஸ்தலமே அவர் தியானித்து பாய்ச்சக்கூடிய அந்த உயர்ந்த சக்தியை ஈர்த்து அதன் வழியே தான் அந்த முருகனுடைய சிலை உற்று பார்ப்போருக்கும் அருள் அந்த சக்தியாக அதிலிருந்து பாய்ந்து கொண்டுள்ளது. இன்று நாம் பூமிக்கடியில் எவ்வளவு கனிவளங்களை எடுத்து வெட்டி எடுக்கின்றார்கள். அப்படி வெட்டி எடுத்து விட்டால் அது ஜீவனற்று போகின்றது என்பதை ஏற்கனவே உணர்த்தியுள்ளோம். ஆனால் போகரால் சாபிதம் செய்யப்பட்ட அந்த முருகன் சிலையோ அவர் எப்படி ஜீவனுள்ள நிலையாக அவர் அங்கே பாய்ச்சி அதை உருவாக்கினாரோ அதுவே ஜீவனுடன் ஐக்கியப்பட்டுவிட்டது. சக்தி வாய்ந்த நிலைகளாக அது செயல்பட்டு கொண்டுள்ளது. ரிஷிகளும் சப்த ரிஷிகளும் நட்ட கல்லையும் ஜீவன் செய்ய செயல்படுத்திட முடியும். எந்த அண்டத்தையும் பிண்டத்தையும் சுழலிலிருந்து நிறுத்திடவும் முடியும். பிண்டத்தையே அண்டமாக்கி செயல்படுத்திடவும் முடியும். ஆக சப்த ரிஷிகளின் சக்தி உலக சக்தியை செயலாக்கக்கூடிய நிலை கொண்டுதான் ஆற்றல் மிக்க நிலையாக செயல்படுகின்றார்கள். ஆனாலும் உயிரணுவாய் உயிர் ஆத்மாவாய் வளர்ச்சி கொண்டு சப்த ரிஷியாக சகலத்தையும் அறிந்திடும் சக்தி கொண்ட நிலையிலும் இயற்கையின் சக்தியை பூஜித்துதான் ஆதிசக்தியின் சக்திக்கு அடிபணிந்துதான் அவர்கள் செயலாக்குகிறார். ஆதிசக்தியை பூஜித்துத்தான் அவர்கள் செயல்படுகின்றார்கள். ஆகவே இந்த மனித வாழ்க்கையை நாம் குறுகிய நிலைகளுக்கு கொண்டு செல்லாதபடி ஞானத்தின் வளர்ச்சியின் தொடராக நாம் அனைவரும் ஞானிகள் காட்டிய வழியில் செயல்பட வேண்டும். நம்முடைய சக்திக்கு, மனித உடலில் உருவான சக்திக்கு சகல சக்திகளையுமே ஈர்த்து வளர்த்து கொள்ளும் ஆற்றல் உண்டு என்ற நிலைகளை உணர்ந்து அந்த ஒரு நிலை கொண்ட எண்ணத்திலே ஞானிகள் மகரிஷிகள் அந்த பெரியோருடைய ஆசி பெற்று அன்புடன் பண்புடன் மகிழ்ந்து வாழுங்கள் என்று உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னலிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள் என்ற அருள் வாக்கினையும் ஈஸ்வரபட்டரிலே கொடுக்கின்றார்கள்.